பாலகாண்டம் கதை சுருக்கம். தசரதனின் விரதம். அயோத்தி நகரின் அரசனான தசரதன் மூன்று மனைவிகள் கௌசல்யா, கைகேயி மற்றும் சுமித்ரா உடன் இருந்தார். பல வருடங்களுக்குப் பிறகும் தசரதனுக்கு மகன்கள் இல்லை. அவர் ரிஷ்யஸ்ருங்கர் முனிவரின் வழிகாட்டுதலின்படி புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தார். ராமன் பிறப்பு. யாகத்தின் பலனாக கௌசல்யா ராமனை பெற்றார். கைகேயி பரதனை பெற்றார். சுமித்ரா லட்சுமணன் மற்றும் சத்ருகுணனை பெற்றார். ராமன் தனது சிறுவயதிலேயே தெய்வீக குணங்களை கொண்டிருந்தார். விஸ்வாமித்திரர் வருகை. ஒரு நாளில் விஸ்வாமித்திரர் முனிவர் தசரதனைச் சந்தித்து தன் யாகத்தை ரக்ஷசர்களிடமிருந்து காப்பாற்ற ராமனையும் லட்சுமணனையும் தன்னுடன் அனுப்ப வேண்டுகோள் வைத்தார். தசரதன் முதலில் தயங்கினாலும் விஸ்வாமித்திரரின் அறிவுரையின்படி ராமனையும் லட்சுமணனையும் அனுப்பினார். தொடர்கிறது.